வணக்கம் சார்.
ஆ வணக்கம்.
சார் உங்கள் பேர் சார்?
என்னுடைய பேர் சுப்பிரமணியன்.
அந்த தொழில் வந்து எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
சுமார் ஒரு இருபத்தஞ்சி வருடங்கள் படிக்கிறேன்
இருபத்தஞ்சி வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த தொழிலில் வந்து தேங்காய் என்னெல்லாம் சார் பண்ணுவாங்க?
சார். அதாவது என்னுடைய கம்பெனி நேம் வந்து மணி பைபர்ஸ்.
ம் சரி.
இது எங்கே இருக்குன்னா, இந்த ஊர் வந்து ஆய்க்குடி, இது தென்காசி வட்டாரம், தென்காசி பக்கம். அந்த தொழில் ஆரம்பித்து சுமார் இருபத்தஞ்சி ஆண்டுகள் இருக்கும்.
ம் சரி.
ஆச்சா, சிறுக சிறுக ஆரம்பித்து கொஞ்சம் பரவாயில்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கு. இது என்ன எப்படி பண்ணுறோம் அப்படின்னா, தென்னை நார் உற்பத்தி, தென்னை மட்டையிலேருந்து தென்னை நாரை பிரிக்கிறோம்.
ம் சரி.
அதுலேருந்து பிரித்தா ரெண்டு பொருள் கிடைக்குது. தென்னை நார் கிடைக்குது, தென்னை நார் பித்து கிடைக்குது. தென்னை நாரை நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, அப்படியே ஒயிட் பைப்பர் ப்ரௌன் பைப்பர் ரெண்டு ஆகிட்டே இருக்குது. ஒயிட் பைப்பரை அப்படியே காய போட்டு பேல் போட்டு கேரளாவுக்கு, சேலம் சைடு அனுப்புகிறோம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இது டூப்ளையான், இந்த வாளிக்கயிறு, எக்ஸ்போர்ட்டு மேட்டன் மேட்டிக்ஸ் அந்த மாதிரி பண்ணுவாங்க அவங்க. அந்த மாதிரி போயிடும் கயிறு, அந்த மாதிரி போயிடும். ஒரு காயர் பித்து என்ன பண்ணுவாங்கன்னா, அதை நான் சின்ன சில ப்ராசஸ் இருக்குது, அதை வாஷ் பண்ணி காய போட்டு அது ஃபைவ் கேஜி பிளாக்காக நாங்கள் போட்டு எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது காயர் ஃபைபர் வந்து ப்ரௌன் ஃபைபர் கிடைக்கும். அது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, மெத்தைக்காக வேண்டி அதை மேட்ரஸ் கம்பெனி இருக்கு பார்த்தீங்களா, எக்ஸாம்பிள் வந்து கர்லான், டியூரோபிளஸ், ரப்கோ அப்படி சில கம்பெனி இருக்கு. அந்த கம்பெனி அனுப்புவோம். இந்த மாதிரி முதல்ல நான் ஆரம்பிக்கும் போது காயர் மட்டும்தான் ஆரம்பித்தேன். இதுல இருந்து தென்னை நார் மட்டும் பிரிக்கிறது மட்டும்தான் ஆரம்பித்தேன். அப்புறம் என்ன அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணோம்னா, காயர் மெத்தைக்கு போகக்கூடிய அந்த கர்லிங் ரோப்புன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இதை ஆரம்பித்து அது கொஞ்ச நாள் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு பிறகு என்ன பண்ணோம், இந்த ஃபைவ் கேஜி பிளாக் அடித்து எக்ஸ் ஏற்றுமதி பண்ணதுக்காண்டி அது போட்டு அதை ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படியே போய்கிட்டு இருக்குது, பரவாயில்லாமல் இருக்குதுன்னு வைங்களேன்.
சரி சார்.
இப்போ சமீப காலமாக என்ன, கொரோனாவுக்கு அப்புறம் வந்து ஏற்றுமதி மிக மிக குறைவு, ரொம்ப கொஞ்சம் பின்ன பின்னோக்கி வந்துக்கிட்டு இருக்கு தொழில். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏற்றுமதிக்குள்ள அந்த கண்டெய்னருடைய பாக்ஸ் ரேட்டு கூடி போச்சு அப்படிங்கிறாரு. ஏற்றுமதியினுடைய மூணு, அதாவது ஒரு மடங்கா இருந்து நாலு மடங்கு வாடகை கூடிருச்சு அந்த கண்டெய்னர் பாக்ஸ் வந்து. அதனால இப்ப எங்களுக்கு ஏற்றுமதி சரியா போக மாட்டேங்குது. அதனால கொஞ்சம் பின்னடைவா இருக்கு, விலைவாசி குறைவா இருக்கு. இப்போதைக்கு இந்த சூழலில் ஓடிக்கிட்டு இருக்கு. இதை கொஞ்சம் மாற்றணும்னா அடுத்த சூழல் எக்ஸ்போர்ட் நல்லா ஆனால் தான் தொழில் கொஞ்சம் மாற்றம் நல்லா முன்னேற்றம்.
வாங்கி நம்பிக்கை நம்பிக்கை அந்த மாதிரி செய்யப்படுறாங்க.
உங்களுக்கு தேங்காய் என்ன சார்?
நம்ம எங்கள் பகுதி தேங்காய் தென்னை ஓரளவு நல்லா இருக்கும். பொள்ளாச்சி, கம்பம், தேனின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த பகுதி தென்னை நார் நல்லா தென்னை தேங்காய் கிடைக்கிறதுனால அந்த பக்கம் தென்னை நார் ஃபேக்டரி நிறைய இருக்கு. எங்கள் பகுதியில் தென்காசி, செங்கோட்டை, குற்றாலம், கடலூர், வடகரை இந்த பகுதியில் தேங்காய் நிறைய உற்பத்தி பண்ணுறாங்க. அதனால இந்த சைடு எங்களுக்கு கைட் பண்ணி எங்களுக்கு சொந்தமாக தேங்காய் நடக்குது. இப்போ வெளியே தேங்காய் வியாபாரிகள்ட்ட இருந்து நாங்கள் அந்த கூந்தல் வாங்கிக்கிறோம்.
இதில் லாபம்னா எப்படி சார் வரும்?
அதான் சார் பரவாயில்லாமல் ஓடிக்கிட்டு நல்லா இருந்தது. கொரோனாவுக்கு முன்னாடி வரை நல்லா இருந்தது. கொரோனாவுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் பிரச்சனையாக ஓடிக்கிட்டு இருக்கு.
சார்
மற்றபடி ஒன்றும் இல்லை சார், இது ஓடிக்கிட்டு இருக்கு.
இது எந்த ஊருக்கு அனுப்பிட்டு இருக்கீங்க சார் வெளியூரில் ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு?
வெளியூர்னா கேரளாவுக்கு அனுப்புவோம். ஆலப்புழா, கொல்லம் அந்த பகுதிக்கு கொஞ்சம் அனுப்புவோம். சேலம், நாமக்கல் அந்த பகுதிக்கும் அந்த காய்கறி டூப்ளியான் போடுறது கேட்பாங்க அவங்க. மெத்தைக்கு வந்து சொன்ன பார்த்தீங்களா, மெத்தைக்கு அனுப்புறதா இருந்தால் அங்கே பெங்களூர், கர்நாடகா அனுப்புவோம். கேரளாவில் ரப்கோன்னு ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது, அங்கே அனுப்புவோம். அவங்களும் மெத்தைக்கு தயார் பண்ணுவாங்க. காயர் பற்றி பொதுவாக நாங்கள் ஏற்றுமதி பண்ணுவோம். எல்லா நாட்டுக்கும் ஒரு பத்து பதினஞ்சு இருபது நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுவோம்.
சரி.